நீதியில் கர்த்தரின் முகத்தை தரிசிக்கும் ஜபம் கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும் என் கூப்பிடுதலை கவனியும் கபடமில்லாத உதடுகளில் இன்றி பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி உம்முடைய சன்னதியிலிருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக நீரின் இருதயத்தை பரிசோதித்து ராஜில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறேன் என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் மனுஷரின் குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே பாதைகளுக்கு விளக்கமாய் என்னை காத்துக்கொள்ளுகிறேன் என் காலடிகள் வலுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் தேவனே நான் உண்மை நோக்கி கெஞ்சுகிறேன் எனக்கு செவி கொடுக்கிறேன் என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டறும் உண்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்களை நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் கண்மணியை போல என்னை காத்தருளும் என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் அவர்கள் நினம் தூங்கி இருக்கிறார்கள் தங்கள் வாயினால் வீங்கு பேசுகிறார்கள் நாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை வளைந்து கொண்டார்கள் எங்களை தரையிலே தள்ளும்படி அவர்கள் கண்கள் எங்களை நோக்கிக் மறைவிடங்களில் பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் அப்பா இருக்கிறார்கள் கத்தாவை நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை வடங்கடியும் கத்தாவே என் ஆத்மாவை துன்மார்க்கனுடைய கைக்கும் உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும் மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கருத்தினால் என்னை தப்புவியும் அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர் அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள் நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் Amen